வேதம் படி கண்டு பிடி. எசேக்கியேல் அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு வரை. கர்த்தர் எதை ஒட்டகங்களின் கொட்டகையாக்குவார்? கர்த்தர் எங்கே நியாயங்களை செய்வேன் என்றார்? ஏதோம் யூதா வம்சத்தாருக்கு செய்தது என்ன? குரோதக்காரராயிருந்தவர்கள் யார்? வலைகளை விரிக்கிற இடமாக சமுத்திரத்தின் நடுவிலே இருப்பது எது? கர்த்தர் தீருக்கு விரோதமாக வரப்பண்ணுவது யாரை? கடலரசர்களின் உடையாவது எது? எங்கே மகிமையை விளங்கச் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பாய் மரங்களை செய்யும்படிக்கு கொண்டு வரப்பட்டது எது? இனி ஒருபோதும் இருக்க மாட்டாய் என்று யாரிடம் கூறப்பட்டது? கேள்வி நேரம் தினமும் மாலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணி. விடைகளுக்கு வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். Thank you for வாட்சிங். God bless you.